சென்னை அண்ணா மேம்பாலத்தின் பொன்விழா ஆண்டையொட்டி மேற்கொள்ளப்பட்ட புனரமைப்பு பணிகள் முடிவடைந்ததால் புதுப்பொலிவோடு காட்சியளிக்கும் மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
10.85 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திராவிட கட்டிடக்கலையை பறைசாற்றும் வகையில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டு பொன்விழா ஆண்டை முன்னிட்டு புனரமைக்கப்பட்ட அண்ணா மேம்பாலத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். 1/7/1973 முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் இந்த மேம்பாலம் போக்குவரத்திற்கு திறக்கப்பட்டு அறிஞர் அண்ணா மேம்பாலம் என்று பெயர் சூட்டப்பட்டது.